கோவை பவர் ஹவுஸ் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் 2 நாட்கள் நடைபெற்ற சர்வதேச அளவிலான மூலம் சார்ந்த வியாதிகளுக்கான கருத்தரங்கம் பிரக்டோதான் 2025 எனும் தலைப்பில் நடைபெற்றது. கோவை பவர் ஹவுஸ் பகுதியில் ஹோட்டல் கிஸ்கால் கிராண்ட் உணவகம் அமைந்துள்ளது. இங்கு தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் சர்வதேச அளவிலான மூலம் சார்ந்த வியாதிகளுக்கான கருத்தரங்கம் பிரக்டோதான் 2025 எனும் தலைப்பில் நடைபெற்றது. இதில் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள கேட்வே மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் கே செந்தில்குமார் தலைமை தாங்கினார். இக்கருத்தரங்கில் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் 300க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். இக்கருத்தரங்கின் துவக்க விழாவில் கோவை வேதநாயகம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் எஸ்.வி. கந்தசாமி மற்றும் கோவை மருத்துவக் கல்லூரி டீன் நிர்மலா கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இம்மருத்துவ கருத்தரங்கில் பிரக்டோதான் கருத்தரங்க தலைவர் லடுக்கர் தினேஷ் ஆகியோர் பங்கேற்று இந்த கருத்தரங்கில் மூலம் சார்ந்த அறுவை சிகிச்சையை நேரடியாக திரையின் மூலமாக எடுத்துக் கூறினர். இதனைத் தொடர்ந்து இக்கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கேட்வே மருத்துவமனை தலைவர் டாக்டர் செந்தில்குமார் கூறியதாவது: கோவையில் சர்வதேச அளவிலான மருத்துவ கருத்தரங்கம் 2 நாட்களாக நடைபெற்று வருகின்றது. இக்கருத்தரங்கில் இந்தியாவிலிருந்து சுமார் 170க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை மருத்துவர்களும் வெளிநாடுகளிலிருந்து 150க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை மருத்துவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். இக்கருத்தரங்கில் மூலம் சார்ந்த பல்வேறு சிகிச்சைகளில் மருத்துவத்துறை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து கலந்துரையாடுவதாகவும், இதில் ஏழை நோயாளிகள் 15 பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு அதிநவீன லேசர் அறுவை சிகிச்சைகளை கேட்வே மருத்துவமனை மருத்துவர்கள் செய்தனர். இதனை நேரடியாக அனைத்து மருத்துவர்கள் முன்னிலையில் இணைய வழியில் காட்டப்பட்டு அதில் உள்ள சிக்கல்கள் குறித்து இத்துறை சார்ந்த மருத்துவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இதில் திறன் வாய்ந்த மருத்துவர்களின் கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டு அவர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கேட்வே கிளினிக்கின் மருத்துவமனையின் மருத்துவர்கள் பியூஎஸ் பட்வா, கோபு, கார்த்திக், வெங்கடாச்சலம், சண்முகவேல், செந்தில், வசந்த் மற்றும் நிர்வாகத்தினர், ஊழியர்கள் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Doctor Senthilkumar, Gateway Clinics and Hospitals chairman. இந்த மீட் எதுக்குன்னா, இப்போ வந்து 2 டேஸ் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்ருக்கு கோயம்புத்தூரில். இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஆஃப் கோலோப்ராக்டாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனோட ஒரு meeting. It's an international meeting. இதில் வந்து ஒரு 170 surgeons from India and abroad எல்லாருமே வந்திருக்காங்க. இந்த மீட்டிங்கில் எதை பற்றி நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம காமனாக இருக்கக்கூடிய பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதில் என்னென்ன லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கு, அது எப்படி ஈஸியாக மேனேஜ் பண்ணுறது, பேஷண்ட்டுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, திருப்பி அந்த ரெக்கரன்ஸ்ன்னு சொல்ல அது வர்றதை எப்படி குறைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். 2 டேஸு. அது ஒன் டே ஃபுல்லாக மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக டீச்சிங் லெக்சர்ஸ். ஈவினிங்க்கு அப்புறம் வந்து அதில் வந்து 60 பேர் வந்து எக்ஸாம் போகிறாங்க. They will go for an exam. அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. வர்ற ஏப்ரலில் கொச்சினில் நடக்கக்கூடிய கான்ஃபரன்ஸில் வந்து ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. ஸோ மார்னிங் டு ஈவினிங் கண்டினியூஸாக இது பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா பற்றி மட்டுமே லெக்சர்ஸ் இருக்கும். அப்புறம் நைட்டு வந்து எக்ஸாம். மார்னிங் எகைன் அவங்கள கூப்பிட்டு இண்டிவிஜுவலாக கூப்பிட்டு அவங்க ஓரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்டர்வியூ மாதிரி அவங்கள பற்றி அவங்களோட நாலேஜை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய புவர் பேஷண்ட்ஸை செலக்ட் பண்ணி ஒரு 15 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா இதெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக நிறையா வந்திருக்கு. அதை வந்து எப்படி சேஃபாக பண்ணணும், ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து பைல்ஸ்லேருந்து ஃபிஷர், ஃபிஸ்டுலா அது எல்லாத்துக்கும் எப்படி ஒரு சேஃபாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, எப்படி how to reduce complications, how to reduce recurrence rate, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து லைவாகவே இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து நேஷ்னல் லெவல்லேருந்து பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா ஃபேக்கல்ட்டிஸ் வந்து லைவாக சர்ஜரி கேட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து பண்ணுறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு ஹால்லேயும் வெளி ஹால் தவிர நேஷ்னல் லெவலில் வந்து லைவாக போயிட்டுருக்கு. அதில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அப்போவே நான் அவங்க கேட்டு ஆப்ரேட்டிங் சர்ஜன்ஸ் கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அந்த டெக்னிக்கல் ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்கா, சந்தேகம் இருக்கான்னா நாலேஜ் ஷேரிங் மாதிரி they can have discussion. அது பண்ணும்போது இந்த நியூஸ் வந்து மோர் அண்ட் மோர் சர்ஜன்ஸ்க்கு ரீச் ஆகும்போது it will get, என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு பெனிஃபிட் வந்து அதிகப்படுத்த முடியும். ஸோ ஐடியா ஆஃப் டீச்சிங் வந்து to teach more number of surgeons so that it will reach all the centers including periphery. அதில் வந்து எல்லா பேஷண்ட்ஸுக்கும் நம்ம வந்து பெனிஃபிட்டாக கொண்டு வர முடியும். அதுக்காக தான் அந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருக்குது?
இல்லை, இதில் அட்வான்ஸாக இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் இருக்குங்களாங்க சார்?
எந்த
இப்போதைக்கு அவைலபிள் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தா ஒவ்வொன்றுக்கு என்னென்ன இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் பைல்ஸில் வந்து நிறைய ஸ்டேப்லர்னு இருக்குது, லேசர் இருக்குது, இந்த மாதிரியான நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து வந்திருக்கு லேட்டஸ்ட்டாக. அதை வந்து எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் கன்வென்ஷனலாக தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி டீச்சிங் ஃபாரமில் வச்சு டீச் பண்ணும்போது அவங்க அதை அடாப்ட் பண்ணாங்கன்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து பெனிஃபிட் ஆகும். இப்போ நிறைய இப்போ currently available latest treatment for piles, fissure, fistula எல்லாமே இப்போ வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கோம், இப்போ லைவாகவும் காமிச்சிருக்கோம்.
மேஜர் எந்த ஏஜ்லேருந்து இந்த பைல்ஸ் வர வாய்ப்பு இருக்குது?
பைல்ஸ் வந்து எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். பட் காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜுக்கு மேலே வரும்போது மோர் சான்சஸ் ஆஃப் பைல்ஸு. அதில் வந்து மெயினாக மலச்சிக்கல், மோஷன் போகும்போது ரொம்ப முக்கி ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறது, இது வந்து ஒரு காமனான ப்ராப்ளம். பைல்ஸ் அப்படின்னா மெயினாக ப்ளீடிங் இருக்குது, ஃப்ரெஷ் ப்ளீடிங் ட்ராப் ட்ராப்பாக வரும், அது பெயின்லெஸ்ஸாக இருக்கும். வலி இல்லாமல் ப்ளீடிங் வந்துன்னா மோஸ்ட்லி அது பைல்ஸாக தான் இருக்கும். வலியோட ப்ளீடிங் வந்துன்னா மோஸ்ட்லி அது ஃபிஷர்னு சொல்லுவோம், ஆசனவாய் வெடிப்பு. பைல்ஸில் வந்து கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3, கிரேட் 4ன்னு சொல்லுவாங்க. கிரேட் 1னா வெறும் பிளட்டு மட்டும் வரும். கிரேட் 2 அப்படின்னா பிளட்டு வரும், சதை மாதிரி வெளியில் வரும் மோஷன் போய் முடிச்சதுக்கப்புறம், அது தானாகவே உள்ளே போயிடும் ஆஃப்டர் பாசிங் ஸ்டூல்ஸு. கிரேட் 3 அப்படின்னா அந்த பைல்ஸ் சதை மாதிரி வெளியில் வரும், ஆசனாய் விட்டு வெளியில் பல்ஜ் ஆகி வரும். அப்போ நம்ம பிடிச்சி உள்ளே தள்ளுனா தான் உள்ளே போகும். அது வந்து கிரேட் 3 பைல்ஸ். கிரேட் 4 பைல்ஸ் அப்படின்னா வெளியில் வந்து அந்த பைல்ஸ் வந்து சதை மாதிரி ஆசனாய் விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் உள்ளே போகாது, அப்படியே வெளியிலேயே நின்றுக்கும். அது வந்து கிரேட் 4 பைல்ஸ். கிரேட் 1 பைல்ஸ் மெடிக்கலாக மேனேஜ் பண்ணலாம். கிரேட் 2 வந்து மெடிக்கல் சர்ஜிக்கல் ரெண்டுமே okay. Grade 3 and grade 4 கண்டிப்பாக சர்ஜரி தான் பண்ணணும். சர்ஜரியில் முதல்ல எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணும்போது பேஷண்ட் எக்ஸ்ட்ரீம் பெயின் இருக்கும். அவங்க ரெக்கவர் ஆகிறக்கே ஒரு 1 or 2 months ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஸ்டேப்லர் லேசர் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ரெக்கவரி ஸோ ஃபாஸ்ட், வித்தின் ஒரு 4-5 days they can go for all normal activities. அதுதான் மெயின் இது. அண்டு not only recovery, recurrence rate also இப்போ வந்து டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. அது வந்து அபவுட் பைல்ஸ். ஃபிஷர் அப்படின்னா நம்ம ஏதாவது மோசம் நல்லா முக்கி போனோம்னா ஆசனாய் ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகும்போது அது கட்டான மாதிரி டேர் ஆன மாதிரி ஆயிரும், கிழிஞ்சிரும். அதனால் என்னென்னா பெயின் அண்ட் ப்ளீடிங் வரும். ஸோ அது வந்து ஃபிஷர். ஃபிஸ்டுலா அப்படிங்கிறது ஆசனாய் சுற்றி ஏனல் கிளான்ஸ்னு இருக்குது. அதாவது இன்டர்னல் ஸ்ஃபிங்டர், எக்ஸ்டர்னல் ஸ்ஃபிங்டர் ரெண்டு சதை இருக்கும். அந்த ரெண்டு சதைக்கு நடுவில் ஒரு கிளாண்ட் இருக்குது, ஒரு வியர்வை சுரப்பி மாதிரி ஒரு ஆயில் செக்ரேட் பண்ணுற ஒரு சுரப்பி இருக்கும். அதில் ஏதாவது சீ பிடிச்சுன்னா அந்த சீயானது பரவ ஆரம்பிக்கும். அது வந்து பௌத்திரம்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ ஒரு சின்ன ஒரு ஆசனாயை சுற்றி சீல் பிடிச்சிக்கும். அப்புறம் ஒரு சிலருக்கு என்ன ஆகுன்னா அந்த சீல் வெடித்து வெளியில் சீல் லீக் ஆனதுக்கப்புறம் அந்த புண்ணு 90% ஆறி அப்புறம் சின்ன ஹோல்ஸ் மட்டும் ஆறாமல் நின்றுட்டு அப்பப்போ பஸ்ஸு மாதிரி டிஸ்சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். அது வந்து ஃபிஸ்டுலான்னு சொல்லுவாங்க. ஸோ பைல்ஸ்னால் மூலம், ஃபிஷர்னா ஆசனவாய் வெடிப்பு, ஃபிஸ்டுலானா பௌத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் காமனாக அந்த ஏனஸ் பாதிக்கக்கூடிய வியாதிகள். நிறைய பேர் ரொம்ப ஹெசிடேட் பண்ணிவிட்டு கன்சல்டிங் கூட வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஈஸியாக போய் கன்சல்ட் பண்ணால் there are many many ways of treating it. அப்புறம் நம்ம உடனே பைல்ஸ் ஃபிஷர் ஃபிஸ்டுலான்னு சொல்லி நம்மளே இதை கெஸ் பண்ணாமல் ஓல்ட் ஏஜில் இந்த மாதிரி ஏதாவது வந்துன்னா first thing to be ruled out வந்து கேன்சர். அப்போ மலக்குடல் ஏதாவது கேன்சர்லேயும் கூட பிளட் வரலாம். உடனே நம்ம பைல்ஸ் ஃபிஷர்னு போய் லோக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராமல் கொஞ்சம் இமீடியட்டாக ஒரு ஃபேமிலி டாக்டர் யாராவது கன்சல்ட் பண்ணி இது பைல்ஸ்னால தான் ப்ளீடிங் வருதா இல்லை வேறு ஏதாவது காஸ் ஃபார் ப்ளீடிங் இருக்காங்கிறத ரூல் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் போகிறது நல்லதாக இருக்கும்.
இது எதனால் ஏற்படுது?
காமனாக இருக்கிறது காமனாக வந்து டயட்டு தான். டயட்டில் வந்து நம்ம நார்ச்சத்து அதிகமாக எடுக்கணும். ஆக்சுவலாக கீரை காய்கறி நிறையா சாப்பிட்ணும், பழம் சாப்பிட்ணும், தண்ணி நிறையா குடிக்கணும். அப்புறம் மோஷன் போகணுங்கிற அந்த ஃபஸ்ட்டு சென்சேஷன் வரும் இல்லையா? ஃபஸ்ட்டு இப்போ மோஷன், இப்போ நம்ம ஏதோ ஒரு வேலையில் இருப்போம், மோஷன் வர்ற ஃபஸ்ட் சென்சேஷன் டு பாஸ் டூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இக்னோர் பண்ணிவிட்டு சரி அப்புறம் போகலான்னு தள்ளி போட்டோம்னா அந்த வாட்டர் அதில் இருக்கிற வாட்டர்லாம் அப்சார்ப் ஆகி கெட்டி ஆயிடும். அப்புறம் அடுத்த சென்சேஷன் வர கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணும்போது இன்னும் மோஷன் ஹார்டாயிரும். அப்போ அது ஹார்டானதை வந்து நல்லா முக்கி போகும்போது அந்த ஆசனவாயில் பைல்ஸ் ஃபிஷர் எல்லாம் வரலாம். நிறைய பேர் பார்த்தா ஒரு மோஷன் போகிறதுக்கு டெய்லி போகணும் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே டாய்லெட் போயிட்டு ரொம்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து ஸ்ட்ரெயின் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மோஷன் வர்ற ஃபீல் வந்தால் உடனே போனால் போதும், சும்மா வராமல் போய் இது பண்ணுங்க. முடிஞ்ச இந்தியன் டாய்லெட்ஸ் வந்து பெட்டராக இருக்குன்னு சொல்லுவாங்க வெஸ்டர்ன் டாய்லெட் விட. அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து மெயினாக வந்து ஒரு சிலர் வந்து டெய்லி போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி, ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை போகும், ஒரு சிலருக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை போகும், ஒரு சிலருக்கு வீக்லியே 2 தடவை 3 தடவை தான் போகலாம். இந்த மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. நம்ம என்ன ஃப்ரீக்குவன்சியில் போகிறோமோ அந்த ஃப்ரீக்குவன்சி கரெக்டாக வந்துட்டு இருந்தால் it's okay.
இல்லை, இந்த தீர்வுக்கு வந்து மலக்குடல் இது இருக்கு இல்லைங்களா சார், அதை கிளீனிங்கில் ப்ராசஸ்லேயே இது.
ம் ம் அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் யூஸ் இருக்காது. மலக்குடல் க்ளீனிங்கிறத வந்து இப்போது நம்ம ஒரு மருந்து கொடுத்தா வயிறு க்ளீன் ஆகி எல்லாமே மவுத் டு ஆனஸ் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆயிரும். அந்த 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 மருந்து கொடுக்கும்போது மட்டும்தான் வேலை செய்யும். அந்த மருந்தோட எஃபெக்ட் போனோன்னே அடுத்த நாள் பாஸ் பண்ணுற மோஷன் நம்மளாக நார்மலாக பாஸ் பண்ண தான் முடியும்.
ஸோ அகைன் பைல்ஸ் வர்றது.
அதனால் அது it's only for immediate relief, immediate relief ஆயிரும். But this cannot give cure to the problem. Cure கிடைக்காது, அது மாதிரி வராது. இமீடியட் ரிலீஃபுக்கு வேணால் you can use it. அது மாதிரி
பைல்ஸ் வந்து ஒரு டைம் ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் மறுபடியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக 3 o'clock, 7 o'clock, 11 o'clockனு இப்போ நம்ம பேஷண்ட்டு இப்போ சன்னை பார்த்து, இப்போ சூரியனை பார்த்து படுத்துட்டு இருக்காங்க, மலக்க படுத்துட்டு இருக்காங்க. இப்போ படுத்தும்போது 3 o'clock, 7 o'clock, 11 o'clock அதுதான் காமனாக வரும். அதை மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் கழித்து அதர் ஏரியாஸில் ரேராக வரலாம். அப்புறம் நம்ம ஆஃப்டர் சர்ஜரி நம்ம மலச்சிக்கலாக இல்லாமல் வச்சுக்கணும். ரொம்ப மறுபடியும் மலச்சிக்கல், மறுபடியும் முக்கி மோசம் போகிற இந்த மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருந்ததுன்னா ஒரு 1 or 2% there is a possibility of recurrence. அது நம்ம தான் கொஞ்சம் பக்குவமாக இருந்துக்கணும்.
பட் இந்த ஆப்ரேஷனால இச்சிங்ஸ் எல்லாம் எதுவும் இருக்காது இல்லைங்க சார்?
இது
அவங்களுக்கு அந்த ஃபீல் வந்து ஃபீல் ஃப்ரீயாக இருக்குமா?
ஆப்ரேஷனுக்கு அப்புறம் மெயினாக அவங்க என்ன ப்ராப்ளம், பைல்ஸ்னால் ப்ளீடிங்க்கு வருவாங்க. ஸோ ப்ளீடிங் அரெஸ்ட் ஆயிரும். ஃபிஷர்னால் எக்ஸ்ட்ரீம் பெயின், மோஷன் போனதுக்கப்புறம் பயங்கர வலியாக இருக்கும். அந்த வலி ஒரு சிலருக்குலாம் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட லாஸ்ட் ஆகும். மோஷன் போய் முடிச்சுட்டு 6 மணி நேரம் வலியோட சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த இதெல்லாமே கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆயிரும். ஃபிஸ்ட்லா வந்து அதே மாதிரி சீ வடிஞ்சிட்டு இருக்கும். அந்த ஆஃப்டர் சர்ஜரி அந்த புண்ணு ஆறும்போது அந்த சீ வடிகிறது எல்லாமே ட்ரை ஆகி நார்மலாக ஸ்கின்னு வந்து கவர் ஆயிரும், மூடிடும். ஸோ அது வந்து கம்ப்ளீட் க்யூர் ஆயிடுவாங்க.
சார், இதை பற்றின அவேர்னஸ் பொதுமக்கள்கிட்ட எவ்வளோ சார் இருக்குது?
அவேர்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவேர்னஸ் கம்மியாக இருக்குது. அப்படியே அவேர்னஸ் இருந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குனால கன்சல்ட் பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா அது கொஞ்சம் சென்சிட்டிவான area. So especially female patient, அவங்க வந்து ஃபீமேல் சர்ஜன், ஃபீமேல் கன்சல்டன்ட் தான் பார்க்கணுன்னு ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
அப்புறம் பைல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் கன்சல்ட் பண்ணுறக்கே யோசிப்பாங்க. ஃபேமிலிக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறக்கே யோசிப்பாங்க. அவங்க டிஸ்கஸ் அடுத்த ஸ்டெப்பு தான் டாக்டரை பார்க்க போகிறது. ஸோ அவங்க கொஞ்சம் அப்படியே தள்ளி போட்டு அதை ட்ரீட்மெண்ட் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ண, because our social இது மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறதுனால. ஸோ அப்படியெல்லாம் இல்லை, டாக்டருக்கு பைல்ஸு ஃபிஷர் ஒன்று தான், அப்பெண்டிக்ஸ் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். ஸோ ஈஸியாக போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு you can get a opinion from a specialist. அதை பார்த்துக்கிறது நல்லது.
Okay okay.
தேங்க்யூங்க, thank you, thank you. Okay, இல்லை
விளக்கமாக சொல்லிட்டீங்க, விளக்கமாக சொல்லிட்டீங்க.
போய் சாப்பிட்டுட்டுங்க.